ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் இனி ஒரு சூப்பரான் டீச்சர் தான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன் இன்னி எல்லாம் சூப்பரான் டீச்சர் சொல்றேன் என்னன்னா நம்ம வந்து ஒரு நாலு பேர்கிட்ட பேசிட்டு பேசிட்டு இருக்கும் போது நமக்கு நம்ம வாயில வர ஸ்மெல் நமக்கு தெரியாது ஆனா மத்தவங்களுக்கு தெரியும் மத்தவங்களுக்கு தெரிஞ்சு ஸ்மெல் வருதே சொல்லிட்டு ஒரு தள்ளி போவாங்க நடந்து போவாங்க ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது வாயில சொல்லிட்டு போயிடுவாங்க ஒரு சில பேர் நம்ம கிட்ட நல்லா பழகிறவங்க மட்டும் நம்ம சொல்லுவாங்க வாயில ரொம்ப ஸ்மெல் வருது என்ன இருக்கும் பாரு வயத்துல புண்ணா இருக்கும் போல சரி பண்ணு ஏதாச்சும் மாத்திரை சாப்பிடலாம் ஏதாச்சும் காரத்தை கம்மி பண்ணி ஏதாச்சும் பாருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க அதுக்கேத்தி ஆஹ் ஓகே நம்ம காரத்தை கம்மி பண்ணலாம் இல்ல மாத்திரை ஏதாச்சும் வாங்கி சாப்பிடலாம் இல்ல ஜோலா சாப்பிடலாம் இல்ல கீரை வகைகள் சாப்பிடலாம் சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்னா பண்ணுவீங்க வயிற்றுல இருக்க புண்ணு ஆடுறதுக்காக அதுக்கப்புறம் வாய்ந்த ஸ்மெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவீங்க ட்ரை பண்ணாலும் ஒரு சில பேர் என்ன பண்ணுவீங்க இதை கண்டினியூ பண்ணலாம்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணுவீங்க ரெண்டு நாள் மூணு நாள் கண்டினியூ பண்ணுவீங்க கண்டினியூ பண்ணி திரும்ப என்ன பண்ணுவீங்க காரமான பொருளை சாப்பிடுவீங்க அந்த ஸ்மெல் அப்படிதான் இருந்துட்டு இருக்கும் திரும்ப திரும்ப அந்த ஸ்மெல் வந்துட்டு இருக்கும் அப்ப என்ன பண்ணு சிம்பிளா நான் அவர் சொல்றேன் நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு மறுநாளே இந்த ஸ்மெல் வந்து சரியாகும் இல்லைன்னா வயிற்று புண்ணு முதல்ல குணமாகும் வயிறு புண்ணு குணமா அனுச்சினாலே போதும் இந்த ஸ்மெல் வராது வாயில இருந்து நான் சொல்றேன் சூப்பரான் டிப்ஸ் நீங்க ஃபாலோ பண்ணீங்களாலே போதும் உங்க வயிற்று புண்ணு சரியாகும் வாயில வர்ற ஸ்மெல்லும் சரியாயிடும் என்ன சொல்றேன் அதுக்கு முன்னாடி நம்ம ஃபாலோ பண்ண மாதிரி ஃபாலோ பண்ணுங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்றேன் அதே ஒரு லைக் போட்டுருங்க சொல்றேன் என்ன டிப்ஸ் சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான வைத்திய இது வீட்டு வைத்திய நாயுது ஒன்னும் இல்லை அகத்திக்கிரி இருக்குங்க அந்த அகத்திக்கிரி வாங்கி இதை நீங்க பொறிச்சு சாப்பிட்டாலே போதும் சூப்பரா சரியாயிடும் மறுநாள் உங்களுக்கு விசாரிக்க தெரியும் இதை நீங்க மத்தவங்களுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க ஆனா இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இந்த அகத்திக்கிரினால ஒரு பெரிய ஆபத்தும் இருக்கு அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க தெரிஞ்சுட்டு இதை ஃபாலோ பண்ணுங்க என்ன பாத்தீங்கன்னா இந்த அக்கத்தி கீரையை சாப்பிட்டுட்டு ரிங்ஸ் பண்ணக்கூடாது ரிங்ஸ் பண்ணா அதுவே உங்களுக்கு உயிரை பாதிக்கிறது உயிரையே கொள்ற அளவுக்கு விஷத்தன்மையா மாறிடும் இந்த அக்கத்திகீரை அது எப்படின்னா மீனும் எடுத்துக்க கூடாது இந்த இந்த கீரை கூட மீன் மீன் வகை எல்லாம் எடுத்து சாப்பிடாதீங்க சோ அதுவும் ஃபுட் பாய்சன் உங்களுக்கு பாய்சனா மாறிடும் இந்த அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கீரை சாப்பிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணீங்கன்னா இனி ஒன் ஹவர்லயே ஸ்பாட் காலி ஆகும் வாய்ப்புகள் இருக்கு இதுவே உங்களுக்கு விஷமா மாறிடும் தவிர பண்ணாதீங்க அகத்திக்கரை சாப்பிட்டு இந்த மறுநாள் வரைக்கும் நீங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அக்கத்திக்கரை ஆகணும் சாப்பிட்டுட்டு நான் அக்கத்திக்கரை மட்டும் சாப்பிட்டேன் சாயந்தரம் சாப்பிட்டேன் நைட்டுக்காக அகத்திக்கிற டென்ஸ் பண்ணலாமான்னு அதெல்லாம் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது ஆனா என்னன்னா அகத்திக்கிற சாப்பிட்டு ஜீர்ணம் ஃபுல்லா ஜீர்ணம் ஆகி அது எதுவுமே ஜீர் ஃபுல்லா ஜீர்ணம் நீங்க டென்ஸ் பண்ணா ஒண்ணும் இல்ல சப்போஸ் ஜீரண சக்தி ஆகலைன்னா இது உங்களுக்கு ரிஸ்க்ல போய் முடியும் சோ என்ன பண்றீங்க அகத்திக்கிற சாப்பிட்டீங்கன்னா அன்னைக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் பண்றத அவாய்ட் பண்ணிடுங்க முக்கியமான விஷயம் இதை மறந்துடாதீங்க சப்போஸ் தெரியாம அகத்திர சாப்பிட்டு நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த விஷமா மாறி உங்களுக்கு ஒன் ஹவர்ல உயிரை கொள்ற இந்த அகத்துக்கீரை இதை எப்படி நீங்க முறியடிக்குது இந்த விஷயத்த எப்படி மாத்துறது நீங்க எப்படி குணமாவது சரியாவுது சொல்ற டிப்ஸ்